இடையில் கொஞ்சம் பயம் வந்துட்டு ஒரு ஆட்டம் ஒன்று ஆடிட்டு லண்டன்லேருந்து கட்டாருக்கு வரைக்கும் ஃப்ரீ இன்டர்நெட் கொடுக்குறாங்க.
Thai chicken curry Jasmine.
என்ன படங்களோட போதுன்ட்டு பார்ப்போம். வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் எங்கே போகிறேன்டா உங்களுக்கு நீங்கள் தமிழ்லைனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். லண்டன் டு ஜெஃப்னா போகிறேன். இப்போ போகிற வழியில் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ, எங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அவ்வளோத்தையும் உங்களுக்கு வடிவாக ஸ்லோவாக காட்டி கொண்டு போகிறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இது ஒரு இதை திருப்தியாகவும் பலனாகவும் இருக்கும். அப்படி பிடிச்சிருந்தேன்டா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல எனக்கு இந்த சேனலுக்கு புதுசாக வாராக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாம் ஒழுங்காக வந்து சேரும். லண்டன் ஹீத்ரோ ஏர்போர்ட் டெர்மினல் ஃபோரில் நிற்கிறேன். எங்களுக்கு நாலு மணிக்கு தான் ஃப்ளைட். கட்டார் ஏர்வேஸ் கட்டாரில் டிரான்சிட். அப்படியே கொழும்பு போய் அப்படியே யாழ்ப்பாணம் போகிறேன். யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரி, யாழ்ப்பாணம் எல்லாம் போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸ்டார்ட். இது தொடர்ந்து ஒரு மூன்று கிழமைக்கு போய் கொண்டிருக்கும். இது மூன்று கிழமை வீடியோ. அப்படி நான் தொடர்ந்து போட்டுருப்பேன், உலக்கா போட்டுருப்பேன். அப்படியே பாருங்கள் வடிவா. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தான் ஹீத்ரோ டெர்மினல் ஃபோர் ஏர்போர்ட். இப்போ நேரம் சரியாக ரெண்டு மணி. எங்களுக்கு நாலு மணிக்கு தான் ஃப்ளைட். வாங்க உள்ளுக்கு போவோம். அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு மெதுவாக வாடி வாடிவா எல்லாத்தையும் காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கள், போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. எப்படி பிஸியாக இருக்குன்னு ஹீத்ரோ ஏர்போர்ட் டெர்மினல் ஃபோர். நல்லா பாருங்கள், ஒரு அயன் ப்ரூ ஒன்று வேணுன்னா என்ன விலை தெரியுமா ஏர்போர்ட்டில்? ஃபோர் பவுண்ட் நைன்டீன் ஒரு போட்டில். சரியான எக்ஸ்பென்சிவ். இதில் இப்போ வந்து காஃபி அண்டு வேணும் ஒன்று வந்து பாருங்கள், காஃபி கஃபே நிறுவில். Thank you. Coffee வண்டியாச்சு. இதில் பாருங்கள், எங்களுக்கு கே டூ இப்போ டியூட்டி ஃப்ரீக்கில் வந்துட்டோம். உள்ளுக்கு செக்கிங் எல்லாம் முடிச்சு இப்போ டியூட்டி ஃப்ரீக்கில் நிற்கிறோம். இதில் பாருங்கள் என்னென்ன பர்ஃப்யூம் எல்லாம் இருக்குது. அந்த எல்லாம் ஒரிஜினல் டியூட்டி ஃப்ரீக்கில் இருக்கிற எல்லாம் பாருங்கள். பாருங்க அப்படி அழகாக இருக்கு அந்த டியூட்டி ஃப்ரீ. எப்படி ஆட்கள் இல்லாமல் க்ளீன் பண்ணது.
ஆள் இல்லா கிளீனரை பாருங்கள். எனக்கிட்ட வந்து நின்று திரும்பி அங்கால போகுது.
Be careful.
S S.
Please move aside. Intelligent.
இதில் பாருங்கள், பிரெண்டி பிஸ்கி எல்லாம் போட்டிருக்காங்க. அவ்வளோ விலை என்று பாருங்கள். இதில் விலையை பாருங்கள். கேட்டுக்கு போகிறோம் நாங்கள், நடந்து போய் கொண்டிருக்கிறோம். கன தூரம் நடந்து போகணும் போலடாக்க, அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இப்போ நம்பர் டூ கேட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் போகிற ஃப்ளைட்டை பாருங்கள். இதுதான் ஃப்ளைட், கட்டார் ஏர்வேஸ். கட்டாரில் டிரான்சிட், அது பிறகு கொழும்பு ஏர்போர்ட். பாருங்கள் எப்படியாண்டு ஏன்னா நிற்கிறது முழுக்க கட்டார் ஏர்வேஸ் தான் பாருங்கள். டெர்மினல் ஃபோரில் கட்டார் ஏர்வேஸ் தான் கூட, அவங்கள்ட்ட தான் போலடாக்க எல்லாம். முன்னால் வரும்போதே அவங்களோட ஃப்ளைட் தான் வச்சுருக்காங்க. கட்டார் ஏர்வேஸில் ஃப்ளைட்டு முன்னால் அந்த இதில் வச்சுருக்காங்க, அந்த ரவுண்டு போர்டில் வச்சுருக்காங்க. Thank you thank you. Okay okay ஃப்ளைட்டுக்கு ஏற போகிறோம். பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளால் போய் கொண்டிருக்கிறோம் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஃப்ளைட்டுக்கிட்ட போயிட்டோம். அவ்வளோ தூரம் மட்டும் இல்லை, ஆனால் குயிக்காக உள்ளுக்கு போயிட்டோம் நாங்கள். பார்த்தீங்களா, எல்லாம் ஃபுல்லுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சனம் வந்து பார்த்தீங்களா? சீட் வந்து போய் பாருங்கள், அப்படியே உள்ள காட்டிக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். பெரிய ஃப்ளைட் தான். இதில் ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா? என்ன படம் ஒன்று என்னென்னு தெரியல, என்ன படங்களோட போதுன்ட்டு பார்ப்போம். ஜனங்கள் வந்துன்னு இருக்கிறாங்க, ஆனால் ஃபுல் ஆயிட்டுது. நாலு மணிக்கு எடுக்கணும், டைம் ஆகி கொண்டிருக்குது. ஏன்னா அங்கே ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் டிரான்சிட் எங்களுக்கு டைம் டோஹாவில். அப்போ நாங்கள் ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் அதுக்குள்ளே இறங்கினோடனே அடுத்த ஃப்ளைட் எடுக்கிறதுக்கு போகணும். அந்த டைமுக்கு எடுத்துட்டாங்கன்னா ஓகே. இப்போ டைம் இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது வலிக்கிறதுக்கு. பார்ப்போம், இந்த டைமுக்கு வலிக்கிட்டா போய் சேர்ந்துருமாங்க. பார்த்தீங்களா? ஓகே, வலிக்கிட்டு ஃப்ளைட்ஸ் நாலு அஞ்சுக்கு வலிக்கிட்டு இருக்குது.
ஃப்ளைட் பண்ணிக்கிட்டுதான்
ஃப்ளைட் வலிக்கிட்டு நம்ம பறக்க இல்லை. என்ன நம்ம பறக்கையில் ரன்வேயில் போய் கொண்டிருக்குது. எத்தனை ஃப்ளைட் நீங்கள் பாருங்க அதில். ஓகே, வலிக்கிட்டது ஃப்ளைட் வலிக்கிட்டு பாருங்க அப்படின்ட்டு. ஓ, மேலே ஏறுது.
கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் உயர்த்துங்க. இப்படி சரிங்க. அந்த முன்னுக்கு முன்னுக்கு கொஞ்சம் நாங்கள் இவத்தை எடுங்க.
ரைட், ஐயோ ரைட், வலிக்கிட்டு நாலு நாற்பதுக்கு வலிக்கிட்டு இருக்கு ஃப்ளைட்.
கொஞ்சம்
கொஞ்சம் எடுப்போம் பாருங்க எப்படி இருக்குன்னு. லண்டனை பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு
மாங்காத்த காட்டுங்க. சரிங்க, கொஞ்சம் கீழே.
பார்த்தீங்களா? டெர்மினல் ஃபோர்லேருந்து வலிக்கிட்டு இருக்கு கட்டாருக்கு. பாருங்க, மேலே போகணுன்னா அப்படி இருக்குன்னு பாருங்க. முயல்கள்லாம் தெரியுது பாருங்க. பாருங்க எவ்வளோ தூரத்தில் போய் கொண்டிருக்காண்டு. சூப்பராக இருக்குது பாருங்க.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்தில் போய் கொண்டிருக்கோம் ஃப்ளைட். இப்போ நாங்கள் லண்டன்லேருந்து வலிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, ட்ரிங்க்ஸ்கள் வருது. என்னென்ன ட்ரிங்க்ஸ்கள்ன்ட்டு பார்த்து எடுப்போம். காஃபி இருக்குது, டீ இருக்குது, வொட்கா இருக்குது, ஒயின் இருக்குது, எல்லாம் இருக்குது. கொக்கு எடுத்துருக்கேன் பாருங்க, ரெண்டு கொக்கோ கோலா. இது என்ன பாஸ்தாவா? ஆ
சலாட் மாதிரி.
சலாட்டா? சாப்பாடு வந்திருக்கு,
Pasta salad.
Pasta salad. என்ன வந்திருக்காங்க? தண்ணி வந்திருக்காங்க, ஆரஞ்சு ஜூஸ், தண்ணி இதெல்லாம் தந்திருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிடு சாப்பாடு தந்திருக்காங்க, பார்ப்போம். சாப்பாடு என்னென்ன சாப்பாடுகள் இருக்குன்னு இருக்கா பார்ப்போம். சாப்பாடு படம் போய்கொண்டிருக்கு, வாரிசு விஜயோட படம் போய்கொண்டிருக்கு, பார்த்துட்டுருக்கோம். அதுக்கு இதில் சாப்பாடு வந்துட்டு சாப்பிட்றதுக்காண்டி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். பாஸ்தா இது பாஸ்தா. ஓ ஆரஞ்சு ஜூஸ் குடிப்போம். பாருங்க, பன் மாதிரி ஒன்று தந்திருக்காங்க. பாஸ்தா இருக்குது, பாஸ்தா. இது என்ன சாமான் இது? ஐஸ்கிரீம்.
Thai curry. Thai Thai chicken curry jasmine rice.
என்ன மாதிரி? Jasmine rice. ஆனால் பார்க்க நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்கா?
இது பாருங்க, ஃப்ளைட்டுக்கு நாங்கள் டிக்டாக் பார்க்குறோம், இன்ஸ்டாகிராம் பார்க்குறோம், யூடியூப் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். புது சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, நெட்ஒர்க், ஃப்ரீ நெட்ஒர்க், கட்டார் ஏர்வேஸில் பாருங்கள், ஃப்ரீயாக விடுறாங்க. நாங்கள் இப்போ வீட்டை எல்லாரோடையும் காய்ச்சினாங்க, இதுன்றாங்க. பாருங்கள் பாருங்கள், ஃப்ளைட்டில் இருக்க நம்ப மாட்டீங்க, நம்ப மாட்டீங்க, ஃப்ளைட்டுக்கு இருக்கிறோம் பாருங்கள். படம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இனி இன்னும் ரெண்டு மத்தியானம் கிடக்கு கட்டாருக்கு போகிறதுக்கு. கட்டார்லேருந்து அப்புறம் திருப்பி அங்கால போகணும். பாருங்க, சிக்கன் பப் ஒன்று வந்திருக்காங்க. காஃபி ஆ சுகர் போட இல்லை, போட காணும் காணும்.
Airport, our home in Doha. In preparation for landing, please place your hand luggage in the
பாருங்க, கட்டாரை பாருங்க, டூ கட்டார் ஃபைவ் மினிட்ஸில் லேண்ட் பண்ண போகுது. இது வந்துட்டு பாருங்க, அங்கே கட்டாருக்கு வந்துட்டு. ஓ, கட்டார் ஏர்வேஸ் அந்த கட்டாருக்கு வந்துட்டோம்.
Qatar. Okay, land பண்ண போகுது. டென் செகண்ட் லேண்ட் பண்ணி. எந்த இடம் இது?
லண்டன்லேருந்து டோஹா கட்டார் வந்து.
டோஹா கட்டாருக்கு வந்துருக்கு. எத்தனை மணி? பன்னெண்டரை மணி. கட்டார் டைம் பன்னெண்டரை மணி. கட்டார் அதில் வந்து லேண்ட் பண்ணிட்டு இரவு பன்னெண்டரை மணி. பாருங்க, எல்லாம் வலிக்கிறதுக்கு ஆயத்தம். வெளியில் போவோம். ஓகே, அடுத்தது டிரான்சிட். ஐயா, இதில் போகணும். ஒன் ஹவர்ன்றாங்க, ஃபிஃப்டி மினிட்ஸ்ன்றாங்க டிரான்சிட். இப்போ இங்கே வந்து இறங்கிட்டோம். என்ன ஒரு மணி ஆச்சு கட்டாரில். இங்கே வந்து இதில் போகணுண்டு பாருங்க மக்களே, இதில் போகணும் பாருங்க. டைம் போயிட்டுது பாருங்க, இதில் போகிறவன். Thank you.
Maybe here.
Uh, somebody coming, yeah?
வாங்க அப்படி போ.
All right, thank you.
Ja.
Sri Lanka ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. வந்து இறங்கியாச்சு. காலம்புற ஒன்பது மணி வந்து இறங்கியாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு ரன்வே.
ஓ இதில் இல்லைங்க. ஓ இதில் பாருங்க என்னண்டா வந்து இறங்கிட்டோம். ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டில் நிற்கிறப்ப கொழும்பில் சரியா ஒன்பது மணிக்கு வந்திருக்கு காலையில். இது பாருங்க, அப்படியே நான் ஃபுல்லாக அடுத்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம், பார்ப்போம். பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு. இல்லை பாருங்க, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஒன்று வருது. ஓகே, இப்போ அப்படியே இறங்கியாச்சு. இப்போ சரியாக டைம் ஒன்பது முப்பத்தி நாலு. என்னடா நாங்கள் வரும்போது ஹட் கட்டார்லேருந்து வரும்போது இடையில் கொஞ்சம் பயம் வந்துட்டு ஒரு ஆட்டம் மட்டும் ஆடிக்கிட்டு கொஞ்சம் இதாகிட்டுது. ஓகே, எல்லாம் பயந்துட்டேன் உள்ளுக்கு. ஓகே, வந்து சேர்ந்துட்டோம் இப்போ. ஆனால் வந்து இதில் என்ன விஷயமெண்டா பாருங்கள், என்ன விஷயமெண்டா பாருங்கள், லண்டன்லேருந்து கட்டாருக்கு வரைக்கும் ஃப்ரீ இன்டர்நெட் கொடுக்குறாங்க. நீங்கள் யூஸ் பண்ணலாம். நாங்கள் நான் வரும்போது நல்லா யூஸ் பண்ணாங்க. ஆறு மணித்தேலம் இது ஆறரை மணித்தேலம் பிடிச்சது நாங்கள் வாரத்துக்கு கட்டாருக்கு லண்டன்லேருந்து யூஸ் பண்ணாங்க. இன்டர்நெட்லாம் நல்ல வசதியாகவும் நல்லா நல்ல க்ளீனாகவும் இருந்து. அப்படி நீங்கள் யாரும் வந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கட்டார் ஏர்வேஸையாக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க இன்டர்நெட். நல்லா இருந்தது. நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, வாங்க அப்படியே போவோம் பார்த்து கொண்டு அப்படியே போவோம் பார்த்து. பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. நான் வந்து இறங்கி இப்போ உள்ளுக்கு வந்துட்டேன். வெளியில் ஆட்கள் வந்திருக்காங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஓகே, இந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து போவோம். மர அப்படியே பாருங்கள். மற்றது யாரும் புதுசாக வாராக்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஓகே, வாங்க அப்படியே போவோம். அப்படியே நடந்து போனால் வழியில் பாஸ்போர்ட் செக்கிங் முடிச்சுட்டு அப்படியே லக்கேஜ் எடுத்துக்கொண்டு நாங்கள் வழியில் போவோம். காஃபி டீ கடை மாதிரி ஒன்று உள்ளி இருக்குது, உள்ளுக்கு இருக்குது பாருங்கள். ரெட் புல் எல்லாம் இருக்குது, பன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் விலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதில் போட்டிருக்காங்க விலையெல்லாம். அப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் நல்லா தான் இருக்குது பாருங்கள். எல்லா ஃப்ளைட்டுகளும் நிற்கிது. அப்படி நாங்கள் லக்கேஜ் எடுக்க போய்கிட்டு இருக்கோம்.
அப்படி நடந்து போவோம். இதில் பார்த்தீங்களா எல்லாம் போட்டிருக்காங்க, தமிழில், இங்கிலீஷில், சிங்களத்தில், வருகை எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா புத்தற்ற சிலையை வச்சுருக்காங்க. ரைட், பார்த்தீங்களா அப்படி இருக்கண்ட. பார்த்தீங்களா அதில் இமிக்ரேஷன் எல்லாம் இருக்குது. இதில் பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்தாச்சு. லக்கேஜ் வந்து கொண்டு இருக்குது. எங்கே வந்து நிற்கிறோம்? நீர்கொழும்புல. மட்டன் கறி சமைக்க போகிறோம் இன்றைக்கு. பாருங்க ஆட்டோ.
அசாத் வியூவோட சேர்ந்து ஒரு சின்ன வ்ளாக், பெரிய வ்ளாக் கொண்டு செய்கிறதுக்காக நாங்கள் ஜெஃப்னாக்கு போகிறோம். நொச்சிகாம டவுனில் வந்து ஒரு பிளேன் டீ ஒன்று குடிச்சிட்டு போகிறதுக்கு வந்து
ஓகே, வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. இப்போ சாவச்சேரிக்கு போகிறோம், சாவச்சேரி யாழ்ப்பாணம் போகிறோம். வடிவா ஒழுங்காக ஸ்கிப் பண்ணா பாருங்க, இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். பாருங்க முருவண்டி பிள்ளையாவில பாருங்க. எங்கே நிற்கிறேன்டா பாருங்க, சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் நிற்கிறேன் பாருங்க. பெரிய சாவச்சேரி சந்தை, அங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்கு.
நேராக அப்படி வந்திருக்கோம்.
ஆ சரியம்மா, உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு நல்ல ஏலா கிடந்த ஐயா. இங்கே
ம் நல்ல ஓகே. சித்த மருத்துவமனை என்ன இது எங்கே இருக்கு? கொடியாமம் என்ன அந்த கொடியாமத்தில் இருக்குது. இதெல்லாம் கடும் விலையா?
மரக்கறிகள் கடும் விலைகள் என்னென்ன மிளகா.
பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்களா எப்படி? ஸ்கூல்ல இருந்து போய் மாம்பழம் என்ன விலை
மாம்பழம்.
பார்த்தீங்களா மக்களை? இப்போ எங்கே நிற்கிறேன்? தமிழ் ப்ரோஸ்டர் கடையில் நிற்க கடைக்கு முன்னாடி நிற்கிறேன்.
எங்களுக்கு ஒரு வரப்ப வரப்பிரசாதமாக இது அமைய இருக்கிறது. வார மாதம் இருபத்தொம்பதாம் தேதி நல்ல ஒரு கந்தசுவாமி கோயிலுக்கு வந்து முருகன் கோயிலுக்கு வந்து
என்ன
நல்லா இது வரைக்கும் நல்ல மாதிரி போய்க்கிட்டு இருக்குது. இடையில மழை வந்தது. மழை.
பாருங்க, சாவச்சேரி ரிபக் காலேஜ் பாருங்க. அப்படி சாவச்சேரி
சாவகச்சேரி பேருந்து நிலையம்.
பேருந்து நிலையம் ரிபாக் இருக்கு பாருங்க. ரிபாக்கை பாருங்க, என்ன ஞாபகம் எல்லாம் வருது. நான் படித்த ஸ்கூல் இதுதான்.
பாருங்க எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. இப்படியெல்லாம் இல்லை முதல். பாருங்க, ப்ரேயர் நடக்கிற ஹோலை பார்ப்போம். அது அங்கால சைடில் இருக்குது. அங்கே பாருங்க, அதான்.
முதல்ல ஆஃபீஸுக்குலாம் ஆஃபீஸுக்குள்ள போயிட்டு
ஓ அதுக்கு ஆ ஓ, எடுத்துட்டோ. பாருங்க, நெட்பால் விளையாடுற கிரவுண்ட் ஒன்று இருக்குது இதில். ஆனால் இதில் அது இல்லை. முதல் எங்களோட பிரின்சிபல் ஆஃபீஸ் இருந்த இதில் அதை எடுத்துட்டு இப்போ நெட்பால் விளையாடுற இது போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா?